காட்டு மல்லி புத்திருக்க காவல்கார காத்திருக்க ஆட்டம் போட்டு மயில கால தோட்டு மேய பாக்குதடா. மாட்டுக்கார வேலை மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா.
மாட்டுக்கார வேலாவும் மாட்டா கொஞ்சம் பாத்துக்கடா.
கோட்டை சுவர் போல வேலி இருக்க குத்துக்கரு வேலை முள்ளும் இருக்கு.
ஓட்டத்து போல வேலி இருக்கு, குத்து கதிர் வந்த முள்ளு இருக்கு.
கோட்டை சுவர் போல வேலி இருக்க குத்துக்கரு வேலை முள்ளும் இருக்கு. தோட்டக்காரங்கையில் கம்பும் இருக்க பத்தி விரட்ட தெம்பும் இருக்க.
மாட்டுக்கார வேலாவும் மாட்டா கொஞ்சம் பாத்துக்கடா.
போகாத பாதையிலே போக கூடாது, சும்மா பூஞ்சோல போய்கிட்டு தெரியக்கூடாது.
போகாத பாதையிலே போக கூடாது, சும்மா சுத்திக்கிட்டு அங்கு இங்கு திரிய கூடாது. மாடாகவே
அம்மா
அது கிடாயிடா.
மாறாகவே மனுஷன் மாறக்கூடாது, மற்றவங்க பொண்டாட்டி மேல ஆசை வைக்க கூடாது.
மாட்டுக்கார வேணாம மாட்டா கொஞ்சம் பாத்துக்கடா.
மாட்டுக்கார வேளாவோ மாட்ட கொஞ்சம் பார்த்துக்கடா. யார ஒரு சாமியார் அங்கும் இங்கும் உளவாடி கொண்டிருப்பது போல தெரிகிறது. நம்ம சந்திக்காத சாமியார் கிடையாது.
ஆமா,
நித்யானந்த சாமியார், மத்தியானந்த சாமியார், கீழையூர் சாமியார், கருவனூர் சாமியார், ஆவியூர் சாமியார், கீழராங்கிய சாமியார்.
அவரையும் போய் சந்திச்சிருக்கீங்களா?
ஆனா இன்றைய தினம் வந்துள்ள சாமி சாதாரணப்பட்ட சாமியார் கிடையாது.
அப்புறம்
அதிகமாக படித்தவர், அருமையா ஆடுற சுதியில பாடக்கூடியவர்.
ஓஹோ,
ஆமா, அவர் மிகப்பெரிய ஒரு திறமைசாலிதான்.
நீங்க ரெண்டு பேரும் பக்கத்து விடா ரெண்டு பேரும்.
ஒரே நேரத்துல ஆஸ்பத்திரியில் பிறந்தவங்க.
அதனால
சீனி தண்ணி ஒண்ணு போல வச்சது ரெண்டு பேர்த்துக்கு. அதே ஆமா, வரட்டு யார் என்று பார்ப்போம். கனகத்தில் பாட்டு பாடும் வேணாம், அவருக்கெல்லாம் பார்த்து பாட்டு பாடிட்டேன் ஒன்றும் தேவையில்லை.
பாடல முடியாது. சாபாஜ்டா.
மாப்பிள்ள இங்க வருங்க.
முடிஞ்சா வர. என்ன
அவர் வந்து நறுக்கு தெரிச்சாப்புல 4 பாட்டு பாடிட்டு ஊர்ல பேர் வாங்கிட்டாரு.
சரி,
நீங்க இப்ப பாடுற பாட்டுல அவர் வெளியே வர்றதுக்கே பயக்கணும்.
அப்படியா?
மாமன் சொல்றது மாதிரி பாடுவீங்கல்ல.
அப்படி எப்படிங்க பாட்டை முறையா தான் பாட முடியும்.
கதை பாட்டு வந்து கானகத்தில்
கானகத்தில் பாட்டு பாடும் சாமியார் இருந்தா வள்ளி திருமண நாடகத்துடைய கதை பாட்டே ஆரம்ப காலத்துல எழுதி சங்கரதாஸ் சுவாமி நாடகம் எழுதும் போதே எழுத்து எழுதியிருக்காரு.
அதே கதையின் சாராம்சமா. இது ரெண்டு 2025.
ஆமா, இந்த இப்ப நடக்கிறது
இது இந்த இதுல நம்ம வித்தியாசமா பண்ணுவோம்.
லேட்டஸ்டுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிறணுமா?
மச்சான் ரெண்டரை அப்படிங்க.
வாங்க மாப்பிள்ள.
பாத்தியா வாசி படவா? கனகத்தில் பாட்டு பாடும்
லேசா போய் உர்றா சேர்க்கணும்.
அது உருட்டா உருட்டா அலசல்.
கனகத்தில் பாட்டு பாடும்
பிச்சுட்டான்டா மாப்பிள்ள. அந்த அளவு ட்ரெயின் பண்ணிருக்கேன் மாப்பிள்ள. ரெண்டாவது இடம் இருக்கு.
என்னையா
கனகத்தில் பாட்டு பாடு.
கனகத்தில் பாட்டு பாடும்.
நீ தாண்டா பெரிய ஆளு. மூணாவது இடம் இருக்கு மாப்பிள்ள.
இன்னொன்னு இருந்து
கனகத்தில் பாட்டு பாடும் பம் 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 பம்.
கனகத்தில் பாட்டு பாடும்.
சூப்பரா அக்கால ஓலி.
ஆமா வரட்டும்.
காவலராய் வேஷமிட்டான்.
காவலரை வேசுவிட்ட கைகுருவி பேக்குருவி கண் முன்னே தோன்றுவது சாத்தியமே.
அழகா குருந்த கல்வருக்கு கைவிடக்கு பூட்டி விட்டு கண்ணுக்கு தோணாத சாத்தியமே. ஓடும் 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 பொய்த்திரையை இழுத்து விடும் காலம் புரியும் போது மெய்யான கோலம் கண்ணை நம்பாதே.
புரியுமோ போது மெய்யான
முருகா என்று சொல்லி உத்தரிக்கும் சாமிகளே உத்தாத்த புனைகளாய் மாறுறீங்க.
ஓ முருகா என்று சொல்லி
பூனைகளாய் மாறுறீங்க. சீமான்கள் போதையிலே சாமானிய மக்களையும் ஏமாத்தி கொண்டாட்டம் போடுறீங்க. பொய்மை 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 எப்போதும் பொங்குவதும் இல்லை. உண்மை
உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை.
என்னை நம்பாதே, உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும். அப்படிப்பட்ட பெருமைக்கு மத்தியில அற்புதமான ஒரு சத்தம்.
ஆமாங்க.
காரிகத்தில் பாட்டு பாடும் சுவாமி யார்?
யார் ஐயா? ஐயாண்ட.
யார் ஐயா கேட்கிறீங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
எனக்கு யார் ஐயா கேட்கிறீங்க? அப்ப எங்க ஐயா கேட்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்க. என்னுடைய ஐயா யார் அப்படி யோசித்து சொல்லவா?
உங்க ஐயாவை கேட்கல, கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யார் ஐயான்னு.
அனத்து கேட்டேன். கானகத்தில் பாட்டு பாடும் சுவாமி யார்?
ஐயா.
ஐயா யாரு கேட்டது என்ன தானே?
ஆமாங்க. யாருன்னு உங்களை?
ஐயா கேட்டது எங்க ஐயா கேட்கிறீங்க.
ஐயப்பா, உங்க ஐயாவை கேட்கல, கேள்விக்குறி வச்சிருக்கேன்.
ஐயா கேட்குமா? ஐயா நீங்க என்ன சொல்றீங்க?
என்ன
கானகத்தில் பாட்டு பாடும் சுவாமி யார்?
சாமி யாரையா?
அதான் கேட்டுக்கிய.
யாமுங்க.
கானகத்தில் பாட்டு பாடும் சுவாமி யாருன்னா நான் தான்.
சரி.
யார் ஐயா கேட்டிய?
ஆமா.
அப்ப என்னோட ஐயா பத்தி சொல்ல கேட்டுக்குங்க. என்னோட ஐயா உலகம் போற்றக்கூடிய சிறப்பு, உன்னத பெருமை, உலகம் தான் பேசக்கூடிய பெருமை, ஐயாவுக்கு உண்டான பெருமைகள் இந்த உலகத்தில் ஏராளமான பெருமைகள்.
உங்க ஐயாவை யாரு கேட்டது?
பச்சா ஐயா நீங்க அப்படின்னா இப்படிதான் ஐயா சிரிக்கிறாரா? இல்ல உங்க ஐயா அப்படி சிரிக்கிறாரா?
இல்லைங்க. ஐயோ.
இப்ப நல்ல நேரத்துல நல்ல பசங்க நல்லா சிரிக்காம இருக்கா?
ஆமாங்க.
நீங்க சிரிக்கிற பார்த்தோம்னா ஒருவேளை நல்லா தெளிவா இருக்க சிரிப்பாரா?
இல்ல இல்ல, சிரிப்பேன்.
தெளிவில்லாதவன் அப்ப கேப்ப. இப்ப நான் தெளிவா இருக்கேன் சிரிக்காம இருக்கேன். நீங்க சிரிக்கிற பார்த்தா அப்ப தெளிவில்லாத அப்ப தெளிவா இல்லைன்னு அர்த்தம்.
நான் தெளிவா தான் இருக்கேன், தெளிவா தான் இருக்கேன்.
சிரிச்சது யாரு?
சிரிச்சது நான் தான்.
நல்லா தெளிவா இருந்தா சிரிப்பீங்களா?
நான் சிரிக்க மாட்டேன்.
அப்ப நீங்க சிரிச்சது எப்படி இருக்கு?
அப்ப பாருங்க, கையை கொடுங்க. அப்ப எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தெளிவா இல்ல. அப்ப என்ன அர்த்தம் தெரியுது? ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கங்க.
என்ன?
10 பைத்தியம் இருக்காங்கன்னா 10 பைத்தியத்தோட பைத்தியமா வாழ்றது பிரச்சனை இல்லை, சந்தோஷமா இருக்கும்.
சரி, ஆமாங்க.
பைத்தியத்தோட பைத்தியமா படம் நடத்தி போடலாம்.
ம்,
ஆனா அந்த பைத்தியத்துக்கு மத்தியில புத்தி தெரிஞ்சவன வாழ்றேன் பாத்தீங்களா, அது ரொம்ப சிரமம்.
ஆமாங்க, உண்மைதான்.
இப்ப நீங்க பைத்தியங்களுக்கு மத்தியில பைத்தியமா வாழ போறீங்களா, இல்ல புத்தி தெரிஞ்சவனா வாழ போறீங்களா?
இல்ல, நான் புத்தி தெரிஞ்சவனா தேவைப்பேன்.
அப்ப நீங்க கூடிய சீக்கிரம் பைத்தியமா மாற போறீங்கன்னு அர்த்தம்.
இல்லைங்க, எப்பயுமே புத்தி தெரிஞ்சவனா தெரியும்.
அப்புறம் எப்படிங்க? ஒரு 100 பேர் இருக்காங்க, 100 பேர்ல 99 பேர் பைத்தியமா இருக்கேன், ஒரு ஆள் தெளிவா இருக்கேன்.
சரி, ஆமா. ஆ,
இப்ப தெளிவா ஒருத்தன் மட்டும் இருந்தா என்ன பிரச்சனை? இங்க 99 பேர் பைத்தியமா இருக்கானே, நீங்க என்ன பண்ண போறீங்க?
என்ன? ஆமா, பச்சை மேய்க்க முடியாதுல்ல.
அப்ப நீங்க என்ன ஆகணும்?
நான் வந்து பைத்தியமாவே இருந்து போறேன். அப்பதான் உயிரை காப்பாற்ற முடியும்.
அப்படிதானா?
ஆமாங்க.
ஒண்ணு மனசுல எல்லாமே புரியுதான், கரையம் புரியுதா?
ஆமா, ஆ, ஆமாங்க.
ஆக நீங்க தெரிஞ்ச விஷயம் தானே, உங்களுக்கு தெரியாது வரும்ல.
ஆமா, ஆமாங்க,
பைத்தியமா இருக்க பத்தி தப்பு இல்ல. இந்த உலகத்திலே மாரடைப்பு வராம இருக்கக்கூடிய ஒரு ஆளு பைத்தியக்காரர்களுக்கு மாரடைப்பு வராதான்.
ஆமாங்க.
ஏன் வராது? அப்படித்தானா? எப்படிதான் பண்றீங்க? அப்ப நம்மளுக்கு கூட செய்ய மாட்டீங்க. ஆக இதெல்லாம் பண்றீங்க, அப்புறம் என்ன?
இல்லைங்க, பைத்தியக்காரன் இப்படிதான் பச்சான் ஆடிக்கு தெரியும் பாத்துக்கீங்க.
அதானா?
அதைத்தான் சொல்றேன்.
பாருங்களேன், கையை கொடுங்க.
அதே
நான் கூட ஒரு பேச்சுக்கு சொன்னேன், ஆனா நீங்க உண்மையா ஒத்துக்கிறீ பாத்தீங்களா?
ஆமாங்க.
பெருமை உண்டு. இடத்துல பேர் என்ன?
இடத்துக்கு போய் வேள்விமலை சார்.
வேள்வி என்றால் யாகத்தை செய்வது.
யாகம் முனிவர்கள் ரிஷிமார்கள்.
அப்படிப்பட்ட முனிவர்கள் யாமனை இடத்துல பேர் என்ன?
வேள்விமலை.
உண்மை மாற்று கருத்து இல்ல.
ஆமாங்க, கிடையாது,
ஆரம்பத்திலே தென்பரங்குன்றம் மலை இருந்தது.
இருந்துச்சு.
தென்பரங்குன்றம் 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 காலப்போக்கில் மாற்றப்பட்டது திருப்பரங்குன்றம் மாறிச்சு.
திருப்பரங்குன்றம். ஆமாங்க, மார்ச்ல படிச்சிருக்கேன், தெரியும்.
மலை மாறிச்சுல. நீங்க படிச்சால் தானே தெளிவா பேசுவீங்கல்ல? நீ சொல்லியா இந்த இடத்துல வேள்வி என்றால் யாகத்தை செய்வது அப்படிப்பட்ட முனிவர்கள் யாமட மலையோட பேர் என்ன?
யாகம் முனிவர்கள் வேள்விமலை.
அதை சொல்லிட்டு போ.
ஆமா,
ஆரம்பத்துல பிரிங்கி என்று சொல்லக்கூடிய முனிவர் தவறு தான்.
ஆமா.
பிரிங்கி முனிவர் தவறு தான். மலைக்கு பேர் என்ன மலை?
பிறங்கி மலை,
பிரிங்கி மலை. காலப்போக்கில் மாற்றப்பட்டது பரங்கி மலை.
பரங்கி மலை,
அப்ப பிரிங்கி மலை பிரிங்கி மலை பிரிங்கி மலை காலப்போக்கில் மாற்றப்பட்டது பரங்கி மலை.
பரங்கி மலை.
நீங்க படிச்சாதானே பேசுவீல்ல?
படிச்சிருக்கேன், பேசுவேன்.
நீ சொல்லியா பாப்பா. வேள்வி என்றால் யாகத்தை செய்வது அப்படிப்பட்ட முனிவர்கள் யாமனால உன்னானே பாரி ஆண்டமலை பரம்பு மலை.
யாகம் முனிவர்கள் வேள்வி மலை. ஆமாங்க, சரி.
பாரி ஆண்டமலை காலப்போக்கில் மாற்றப்பட்டது பிரான்மலை.
பரம்பு மலை மாறி
அப்ப பரம்பு மலை பரம்பு மலை பரம்பு மலை அது மாற்றப்பட்டது பிரான்மலை.
பிரான் மலை.
நீ படிச்சாதானே தெரியுமில, பேசுவீல?
படிச்சிருக்கேன், தெரியும், பேசுவேன்.
நீ சொல்லு வேள்வி என்றால்
இப்ப தேன் கம்புக்கு வேலை வரப்போகுது.
சொல்லியா?
யாகம் படிச்சிருக்கேன்.
படிச்சாதானே வேள்வினா யாகத்தை செய்வது அப்படிப்பட்ட முனிவர்கள் யாமன மலைக்கு என்ன மலை பேரு?
யாகம் முனிவர் வேள்வி மலை.
ஆரம்பத்தில் ஒத்தக்கடை பக்கத்துல சமணர்கள் ஏவி விட்ட அந்த மலை யானை ரூபத்தில் வந்து படிச்சனால யானை மலைங்கிற பெயர் பெற்றது. ஒத்தக்கடையை சத்து யானை மலை ஒத்தக்கடை யானை மலை ஒத்தக்கடை அழைக்கப்பட்டுச்சு.
ஆமாங்க, இருக்குல்ல, இருக்கு.
பெருமை இருக்குல்ல? தெரிஞ்சவர் தானே, படிச்சவர் தானே, புராணம் பேசுவீல்ல?
படிச்சிருக்கேன், பேசுவேன்.
நீ சொல்லியா வேள்வி என்றால்
சப்புன்னு அரைஞ்சே விடுவேன்.
எதுக்கா ஏன் கூப்பிடுறீங்க?
ஒரு அளவுக்கு தான் பொறுமையா இருக்கு.
ஆனா ஒண்ணே ஒண்ணுங்க, நீங்க சொன்ன மாதிரி சப்புன்னு அரியதை பத்தி பிரச்சனை இல்ல.
என்ன
அரியத பிரச்சனை முத சொன்னீங்க, அதை எப்ப செய்வீங்க?
அது நாளை கழிச்சு மத்தியானம் 2 மணி.
ஏய் செய்யா, நீங்க அப்படித்தானே? இங்க இருங்க, ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கங்க, நீங்க செய்யறதுனால தப்பு இல்ல. இந்த உலகத்துல பல பேர் கூட்டு சேர்ந்தே பொழப்பழத்து இருக்குங்க.
ஆமாங்க,
நீங்க பாருங்க, ஒன்னொன்னு கூட்டு வைக்கிறனால பிரச்சனை இல்ல. அந்த கூட்டை வேட்டு வச்சுட்டு போயிடாம பார்த்து பத்திரமா இருத்துக்கிறேன். அதனால நீங்க சப்புடு உண்மைதானே?
இல்லைங்க, சப்புன்னு அரைஞ்சு விடுவேன்னு. ஆமாங்க,
அதை எப்ப பண்ணுவீங்கன்னு கேட்டேன்.
கோபம் வந்தா பண்ணுவேன்.
இப்ப பாருங்க, தூங்குற வாயில சர்க்கரையை போட்டோம்னா சப்பு தானே?
சப்புயா. ஆமாங்க, நான் சப்புறா சர்க்கரையை போட்டா தூங்குறவன்
ஏன் சப்புறீங்க நீங்க? அதைத்தான் கேட்டேன். தூங்குற வாயில சக்கரை போட்டா துப்புவானா சப்புவானா?
சப்பத்தை செய்வேன்.
சப்பத்தானே செய்வேன்.
ஆமாங்க.
ஏன் சப்புறான்னு கேட்டேன்.
ஏன் தூக்கத்துல சப்பத்தானே முடியும்?
அதைத்தான் கேட்டேன். ஏதாவது தூக்கத்துக்கு வாயில போட்டா துப்பத்தானே செய்வேன்.
ஆமா.
படக்கு நிறுத்தமா எவனா துப்புவானா?
இல்ல இல்ல, சப்புரா எடுத்ததும் சப்புரா.
நீங்க என்ன பண்றீங்க? ஆனா நீங்க எடுத்தா என்ன பண்றீங்க? ஏன் சப்புறீங்கன்னு கேட்டேன்.
இனிப்பா இருந்துச்சுன்னா சீனி சப்பத்தான் செய்வாங்க.
அப்படித்தானா?
ஆமாங்க.
இப்ப அது இனிப்பு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு?
சீனி இனிப்பா தானே இருக்கும்.
அப்ப சீனி இனிப்பா இருக்க தெரியுது, தெரிஞ்சாலும் தப்புறீங்க, தெரியல தப்ப மாட்டீங்க.
ஆமாங்க. ஆமாங்க. இல்ல இல்ல, தெரியுது.
இப்ப என்ன தெரியுதா தெரியலையா? அங்க தெரிஞ்சனால அப்ப என்ன தெரியுதா இல்லையா?
சப்புரம். அதுக்காக உங்களை சப்பவா? யார் அது?
ஐயா தெளிவா தானே இருக்கீங்க?
ஆ, தெளிவா இருக்கு.
குழப்பம் இல்லையே.
குழப்பம் இல்லை.
நீங்க குழப்பமா இருக்க மாதிரி இருக்க, இல்ல குழப்பமா இருக்க அப்படித்தானே பேசுவீங்க.
இல்லைங்க, எப்பயும் குழப்பம் கிடையாது.
அப்ப குழப்பம் இல்ல, இது வரைக்கும் வந்தது இல்ல, இனிமே வர போறதும் இல்ல.
எது வரைக்கும் வர போறதும் இல்லை.
நல்லா பேசுவீங்க இல்ல?
பேசுவேன்.
ஊருக்குள்ள ஒருத்தர் ரெண்டு ஆடு வளர்த்தானா?
ஆ சரி, 2 ஆடு.
எத்தனை ஆடு? ரெண்டு ஆட்டுக்கு அவங்க ஆத்தாப்ப பேர் வச்சிருக்கான்.
எப்படி?
ஒரு ஆட்டுக்கு பேரு மறுபடியும் சொல்லுன்னு பேரு, இன்னொரு ஆட்டுக்கு பேரு மறுபடியும் சொல்ல மாட்டேன்னு பேரு.
சரி சரி, மறுபடியும் சொல்லு.
ஒரு ஆட்டுக்கு பேரு என்ன? இன்னொரு ஆட்டுக்கு பேரு ஏன்னா உண்மை.
மறுபடியும் சொல்ல மாட்டேன். ஆமாங்க.
இந்த ரெண்டு ஆட்டையும் கூட்டிக்கிட்டு கம்மாக்கி தண்ணி குடிக்க போயிருக்கேன் முதலாளி.
சரி, மறுபடியும் சொல்லு.
எந்தெந்த ஆட்டை கூட்டி போன?
மறுபடியும் சொல்ல மாட்டேன்.
தெளிவாத்தாயா இருக்க. ரெண்டு ஆட்டையும் கூட்டி போன இடத்துல மறுபடியும் சொல்லிட்டு ஆடு தண்ணி குடிக்கும் போது செத்தே போச்சு. செத்த ரெண்டாடு.
மறுபடியும் சொல்லு.
அதைத்தானே சொன்னேன். ஒரு ஊர்ல ரெண்டாடு இருந்துச்சுங்க.
சரி
ரெண்டுல ஒண்ணு மறுபடியும் சொல்லணும், மறுபடியும் சொல்ல மாட்டேங்க.
சரி
அந்த மறுபடியும் சொல்லிட்டு ஆடுதான் செத்து போச்சு.
சரி, மறுபடியும் சொல்லாடு.
செத்த ரெண்டாடு. அதைத்தாயா சொன்னேன். ஒரு ஊர்ல ரெண்டாடு இருந்துச்சு, ரெண்டுல ஒண்ணு மறுபடியும் சொல்லு, இன்னும் மறுபடியும் சொல்ல மாட்டேன். அந்த மறுபடியும் சொல்லிட்டு ஆடுதான் செத்தே போச்சு. செத்த ரெண்டாடு.
மறுபடியும் சொல்லு.
அதைத்தாங்க சொன்னேன். ஒரு ஊர்ல ரெண்டாடு இருந்துச்சுங்க, ரெண்டுல ஒண்ணு மறுபடியும் சொல்லு, இன்னும் மறுபடியும் சொல்ல மாட்டேன். அந்த மறுபடியும் சொல்லிட்டு ஆடுதான் தண்ணி குடிக்கும் போது செத்தே போச்சு.
சரி, மைத்த புடுங்க நாடு ஓயாமே சொல்லுவாங்க.
செத்த ரெண்டாடு. என்ன ஆறு சத்துக்கள் தெரியுதா தெரியாயா?
தெரியுது.
அப்புறம் குழப்பம் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க.
குழப்பம் செத்துச்சு.
ஆறு செத்துச்சுல, செத்தாடு பேர் என்ன?
மறுபடியும் சொல்லு.
அதைத்தாயா சொன்னேன். ஒரு ஊர்ல ரெண்டாடு இருந்துச்சு, ரெண்டுல ஒண்ணு மறுபடியும் சொல்லு, இன்னும் மறுபடியும் சொல்ல மாட்டேன். மறுபடியும் சொல்லிட்டாரு செத்தே வச்சு செத்த ரெண்டாடு.
இப்படி ஒரு லூச கண்டம்மா 2 மணிக்கு மேல இப்படி போட்டு என்னை சித்திரவதைப்படுத்தி என்ன
நீதானே சொன்னேன். சித்திரவதை பண்றீங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த நோக்கத்துல நீங்க இருக்கேன்னு அர்த்தம். தெளிவா இருக்கீங்களா?
தெளிவா தாங்க இருக்கேன்.
தெளிவா இல்ல, தெளிவு இல்ல.
தெளிவாத்தான் இருக்கேன். தெளிவாத்தான் இருப்பேன். எப்பயும் தெளிவாத்தான் இருப்பேன்.
அப்ப தெளிவா தான் இருக்கிய.
ஆமாங்க.
இப்ப எதிர்ப்பதம் இருக்குல்ல, நீங்க தெளிவா இருக்கீங்களா இல்லையா?
இருக்குல்ல, இருக்கேன் இருக்கேன்.
தெளிவா தான் இருக்கீங்க. இப்ப மேடுனா இரவுனா இன்பம்னா இப்ப நான் வந்து என்ன சொல்றேன்?
பள்ளம் பகலு துன்பம் என்ன?
நான் எதிர்ப்பதமா தெளிவா இருக்கேன்றேன். நீங்க எதிர்ப்பதம் சொல்றேன்.
நானும் தெளிவா தான் இருக்கேன்.
மேடுனா இன்பம்னா நடக்கும்னா தெரியாதுனா புரியாதுனா இப்ப தெளிவா இருக்கேன்.
பள்ளம் துன்பம் நடக்காது, தெரியும், புரியாது. சரி,
நீங்க என்ன பண்ணுவீங்க? எதிர்ப்பதம்.
என்னது?
எதிர்ப்பதம் என்ன? நான் தெளிவா இருக்கேன்னா எதிர்ப்பதம் என்ன?
நான் தெளிவா இல்ல.
நான் தெளிவா இருக்கேன்னா?
நான் தெளிவா இல்ல.
நான் தெளிவா இருக்கேன்னா?
நான் தெளிவா இல்ல.
தெளிவா இல்லாம இருந்துச்சுன்னா தெளிவா இருக்கின்றீங்க.
கதை அப்படி வருதா?
இல்ல
சரி, நீங்க கேட்டதுக்கு எதிர்பார்த்தேன்னு சொன்னேன்.
அதைத்தான் கேட்டேன். எதிர்ப்பதம் தானே சொல்றீங்க.
ஆமாங்க.
இப்ப நான் தெளிவா இருக்கேன், நீங்க
நான் தெளிவா இல்ல.
தெளிவா இல்ல.
நீங்க கேட்டதுக்கு எதிர்பார்த்தே அதே.
அதானே உண்மை.
ஆமாங்க.
அப்ப எதிர்ப்பதமா இருக்கேன்.
ஆமாங்க.
அப்ப நான் தெளிவா இருந்தா அப்ப தெளிவா இல்லாம இருப்பீங்க.
நான் தெளிவா இல்லாம இருப்பேன். ஆமாங்க.
இப்ப நான் ரொம்ப தெளிவா இருக்கேன்.
இப்ப நான் ரொம்ப தெளிவு இல்லாம இருக்கேன்.
தெரியுது.
ஐயா,
அப்ப தெளிவு இல்ல.
இப்படி முரட்டு லூச கண்டம்மா இல்ல.
தெளிவு இருக்கா இல்லையா? இப்ப தெளிவு இருக்கா இல்லையா நம்ம பார்ப்போம்.
ஆமாங்க.
ஐயா, நீங்க ஒரு கடைக்கு போறீங்க, கடைக்கு கூழு குடிக்க போறீங்க.
சரி போறேன். ஆமாங்க.
கடைக்கு எது குடிக்க போறீங்க?
கூழு குடிக்க.
கூழு குடிக்க போறீங்க.
சரி.
கூழு கடைன்னா என்ன இருக்கும்
கோழு கடையில என்ன வழக்கமா கேப்ப கூழ வச்சிருப்பாங்க, கம்மங்கூழ வச்சிருப்பாங்க.
தானே இருக்கு.
ஆமாங்க.
இப்ப நீங்க கம்மங்கூழு குடிக்க போறீங்க.
சரி.
கம்மங்கூடு கம்மங்கூடு கேப்பியா கேட்க மாட்டீங்களா?
குடிக்க போறேன். கேப்ப.
கொடுத்தது என்ன கூழு?
கம்மங்கூழு.
ஆனா கேப்பிய, கேப்ப தானே கேப்ப.
கேப்பியா? கேப்ப. ஆமாங்க.
ஆனா குடிச்சது ஆனா கேப்ப,
கம்மங்கூழு. ஆமா, ஒரு சொம்ப கூழ் கொடுங்கன்னு கேட்பேன்.
குடிச்சது ஆனா கேப்ப.
கம்மங்கூழு. கம்மங்கூழு தான் குடிச்சேன்.
கம்மங்கூழு தானே குடிச்ச?
ஆமாங்க.
கடைக்காத்த கேப்பி இல்ல, கேப்ப தானே?
கேப்பையில. கேப்பையா? நான் கூழு கடைக்கே போக மாட்டேன்.
என்னங்க நீங்க அப்படி வர மாட்டீங்க, இப்படி வர மாட்டீங்க.
பழைய பழைய கஞ்சியை குடிச்சுக்கிட்டு வீட்டை வந்துடுவீங்க.
அப்படிங்க நல்ல பொழுதுகளா தூங்கி கெடுத்தவர்கள்.
ஆமாங்க. நாட்டை சொல்லி
அப்ப நீங்க வீட்டுல படுத்துக்கிட்டா நாட்டை கெடுக்கிறீங்களா, வாழ வைக்கிறீங்களா?
வாழை வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்ப வாழ வைக்கிறாங்கன்னா தென்னை ஒரு வச்சு பார்க்க தானே?
தென்னையா? இல்ல முருங்கை மரம் வைக்கலாம்னு இருக்கேன்.
நீங்க யாருங்க சொன்னீங்க வாழ வைக்க போறீங்க?
ஆமாங்க.
வாழ வச்சா தென்னையும் சேர்த்து வைக்கணும் தானே?
வாழை வைக்கிறேன்னா வாழை வைக்க, நாட்டை வாழ வைக்கிறேன்.
நாட்டை வாழ வைக்கிறீங்க.
ஆமாங்க.
அப்ப நீங்க வாழ வச்சாதான் நாடு வாழும், நீங்க இல்லைன்னா வாழாதா?
ஐயா, இது என்னமா?
ஐயா என்ன நீங்க அப்படித்தானே சொல்றீங்க? அப்ப நீங்க இருந்தா தான் நாடு வாழுமா, மத்த இருந்தா வாழாதா?
வாழு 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 வாழ வாழு.
அப்ப வாழும்ன்றீங்க. அப்ப நீ இருக்கணும்னா ஒண்ணு வாழாம இருக்காது. அப்ப நீ இருந்தாலும் இல்லையா நாடு? அப்ப ஏன் இருக்க நீ?
ஏன் இருக்கையா? நான் இருந்தாலும் வாழு, இல்லாட்டி வாழும்.
அத்தை கேட்டேன்.
அதோட சேர்த்து நானும் வாழுவேன்.
ஒரு வீட்டுல ஒருத்தர் இருந்தும் செத்தும் கட்டியான் செவனாண்டி பேருக்கு வந்திருக்கா?
இருக்குல்ல.
இருந்து பிரயோஜனம் இருக்கானு இல்ல இல்லாம இருக்கணும்.
ஆமாங்க.
ஒண்ணு பூலகத்துல அத்து வாழணும், இல்ல ஒத்து வாழணும்.
சரி. ஆமாங்க.
ஒண்ணு அத்துக்கிட்டு ஓடி போயிடணும், இல்ல ஒத்துக்கிட்டு ஒழுங்கா இருக்கணும்.
ஆமாங்க.
நீங்க அத்து வாழ்வீங்களா ஒத்து வாழ்வீங்களா?
அத்து வாழ மாட்டேன், ஒத்து வாழுவேன்.
ஒத்து வாழ்வீங்க.
ஆமாங்க.
இப்ப நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்க, எப்ப பார்த்தாலும் உன் மேல ஒரு கொண்டாட்டி எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டே இருக்கா.
ஆ சரி.
இப்ப ஒத்து வாழ்வீங்களா அத்து வாழ்வீங்களா?
ஒரு அத்துட்டே வாழ முடியும்.
அத்து வாழ முடியும்.
ஆமா, ஓயாம தான் ஒத்து வாழுவேன்னா வந்து மற்றதுகளில் ஒத்து வாழுவேன், சண்டை விஷயங்கள்ல அத்து வாழுவேன்.
இப்ப ஒத்து வாழ்வீங்க. அப்புறம் இப்ப சாப்பாடு எல்லாத்துக்கும் போட்டுக்கிட்டு இருக்காங்க, உனக்கு மட்டும் எந்த சோறு போடாம கல்ல தூக்கி தலையில வைக்கிறாங்க.
சரி. சரி.
ஒத்து வாழ்வியா அத்து வாழ்வியா?
அத்தத்தை வாழுவேன்.
அப்ப இப்ப ஒத்து வாழ்வி நீங்க
இப்படி ஒரு அது நாடக அமைப்பாளர் இங்க.
சொல்லியா முத. அப்ப எங்கெங்க ஒத்து வாழணுமோ அங்கதான் வாழ முடியும், எங்கெங்க அத்து வாழ முடியும் அங்கதான் வாழ முடியும்.
ஆமாங்க.
இப்ப நீங்க அத்துதான் வாழ்வீங்க, அத்துதான் வாழ்வீங்க.
அத்தத்தை வாழுவேன். ஆமாங்க.
அப்ப ஊர் உடம்புல ஒற்றுமையா இருக்கும்போது நீ அதை அத்து விட்டு வாழ்வ. அப்ப நீ மட்டும் நல்லா நான் கழிச்சா போல.
ஐயப்பா, இது எதுக்கு எனக்கு தேவையா? ஊர்
அப்ப தேவைன்னா அத்து வாழ்றது தேவையில்லைன்றீங்க.
தேவைதான்.
அப்ப தேவைன்னா அத்து வாழணும்ன்றீங்க.
எதை அத்து வாழணுமோ அதாவது அத்து வாழணும்.
இப்ப நீ அத்து வாழ்வியா ஒத்து வாழ்வியா?
அத்து வாழுவேன், ஒத்து வாழுவேன்.
அப்ப ரெண்டு பக்கமும் நீ வாழ்வ.
ஆமாங்க.
அப்ப அங்கிட்டு போனாலும் வாழ்வ, இங்கிட்டு போனாலும் வாழ்வ.
வாழுவேன்.
மனுஷன் ஏதாவது ஒரு நிலைமையில இருக்கணும்.
இருக்கணும்ல.
முன்ன போனா முட்டுது, பின்ன போனா உதைக்குது, நடுவுல நீங்க நிப்பிய, நடுவுல நிப்பியடா.
நிப்பேன். நிப்பேல எப்பயுமே.
அப்ப நடுவுல தான் நிப்ப, எடப்பட்டு எங்க வர மாட்டியா.
ஆஹா.
இப்ப நீ நிக்கிறது இங்க நிக்கிறிய.
இப்ப நிக்கிறது இங்க.
இப்ப முன்னால வாடன்னு ஒருத்தர் கூப்பிட்டா நீ என்ன பண்ணுவீங்க?
ஆமாங்க. முன்னாடி போவேல.
அப்ப நடுவுல நிப்பீங்க.
என்ன நரிக்குடி பஸ் ஸ்டாண்ட்ல நிக்குதா?
நீ நானே சொன்ன நடுவுல நிப்பியா இல்ல முன்னாடி போவியா?
என்ன முன்னாடி போவேன்.
பின்னால ஒரு மாணவி உட்கார்ந்துருந்தானா வாழ்க்கையில முன்னாடி வரணும், பின்னால இருந்தா முன்னாடி வரணும்.
சரி. ஆமாங்க. முன்னாடி வரணும். ஆமாங்க.
நீங்க முன்னாடி இருந்து இப்ப பின்னாடி வந்துட்டு இருக்கீங்க.
இல்ல இல்ல
இப்ப பின்னாடி இருந்து முன்னாடி வருவீங்களா வரமாட்டீங்களா?
வருவே இல்ல.
இப்ப நான் முன்னாடி சொன்னது நீங்க பின்னாடி இருக்க கூடாது இருக்க தானே?
நாடகத்துக்கு நல்ல நடிகரை பூரா போட்டு பக்கம் மேலக்காரங்களாம் அருமையான ஆளுகளை போட்டு நாரதருக்கு போய் இப்படி முரட்டு லூசாவா ஓட கண்டேன்.
சரிங்க, என்ன கவலை சொல்றீங்க?
என்னை போட்டு பாதி உசிரை வாங்கி.
இப்ப நான் லூசுனா நீங்க அறிவாளி தானே?
நான் அறிவாளி தான்.
உண்மைதானே?
ஆமாங்க, நான் அறிவாளி, அறிவாளி தான்.
இப்ப நான் லூசுனா நீங்க அறிவாளி தான். ஒரு பொருள் லூசா இருந்தா அது என்ன பண்ணணும்?
டைட் பண்ணணும்.
பண்ணணும்ல.
ஆமாங்க, டைட் பண்ணிருக்கு.
அப்ப நீங்க லூசா இருந்தத அப்ப இருக்கிறாள் நீங்க.
ஆமாங்க,
இப்ப நான் இருக்கேன், நீங்க இருக்கேன், நானும் இருக்கேன்.
சரி.
இப்ப நான் இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க.
ஆமாங்க, ஆ டைட் பண்ணணும்.
இப்ப நீங்க லூசா இருக்கீங்க. இப்ப லூசா இருக்கிறது என்ன பண்ணணும்? இருக்கணும்.
ஆமாங்க,
இப்ப நான் லூசா இருக்கேன், நீங்க அறிவாளியா இருக்கீங்க.
ஆமா, நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
இப்ப உங்களுக்கு அறிவு இருக்குல்ல? உங்களுக்கு அறிவு இருக்குல்ல? மாற்றுக்கிறது இல்லை.
கிடையாது.
இப்ப உனக்கு ஒரு நண்பன் இருக்கான்.
சரி, போக இருக்கு இருக்கு.
ஒரு நண்பன் மேல அறிவு, அறிவு இருக்குல்ல? இருக்குல்ல. உன் நண்பன் மேல என்ன அறிவு?
நண்பன் பேரு அறிவு.
வீட்டுல படுத்திருக்கான்.
சரி,
நாடகத்துக்கு போன வாட அறிவுன்னு கூப்பிடுறீங்க.
போன் அடிச்சு.
போன எடுத்தது அவங்க அப்பா.
சரி,
அவங்க அப்பாட்ட நீங்க என்ன கேப்பீங்க?
அறிவு இருக்கா அப்படின்னு கேட்பேன்.
அறிவு அப்பனை பார்த்தா அறிவு இருக்கான்னு கேக்குறீங்க. உனக்கு முதல் அறிவு இருக்கா?
ஏ எங்கிட்டு போனான்னு சுத்திடுது.
நீ தானே சொன்ன அறிவு இருக்கா கேட்டா நீ எப்படியா சொல்லுவ?
அறிவு இருக்கான்னு அவங்க அப்பா அவங்க அப்பா தான் கேட்க முடியும்.
யார கேப்ப? அப்பனை பார்த்து எப்படியா நீ அறிவு இருக்கான்னு கேப்ப?
போன எடுத்தது அவர் தானுங்க.
போன எடுத்தா பாரா அறிவு இருக்கான்னு கேப்ப. அப்ப இங்க இருந்து ஊர்ல யாரு முக்கியஸ்தர் எடுத்தா நீ அறிவு இருக்கான்னு கேப்பியா?
இப்பதான் ஊர்ல என்னை வேலை என்ன அறிவு அன்னைக்குன்னு போனை வச்சுட்டு தொட்டி குளிக்க போயிட்டான்.
அப்ப நீ அப்படித்தானே சொல்ற, அறிவு இருக்கான்னு கேப்ப. தொட்டிக்கு குடிக்க போனா நீ அவன்கிட்ட கேட்கணும். அறிவு அப்பனை பார்த்து அறிவு இருக்கான்னு கேக்குற.
போனத்தை வீட்டுல வச்சுட்டு போயிட்டான்ல.
அப்ப வீட்டுல போன வச்சிருந்தா அதுக்கு அறிவு இருக்கான்னு கேப்பியா?
போனை எடுத்தது அவங்க அப்பா தானே.
அப்ப அறிவு எடுத்து எடுத்தா அப்படி எப்படி கேப்ப?
அதனால அவங்க அப்பா எடுத்ததால அறிவு இருக்கா?
அதத்தான் கேட்கிறேன். அறிவு அப்பனை பார்த்து ஏன்டா கேட்கிற அறிவு இருக்கான்னு?
சரி, கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
அப்ப அறிவு அப்பன்ட்ட அப்ப நாடத்துக்கு அறிவு எப்படி குட்டி வாங்க?
அவன் நேர வீட்டை போய் ஏத்திட்டு வந்து.
ஒண்ணும் இல்ல, பிரச்சனை இல்ல, ஒண்ணும் பிரச்சனை இல்ல, ஒண்ணு மகிழ்ச்சி தானே.
ஆமாங்க, கிடையாது கிடையாது. மகிழ்ச்சி, சிறப்பாக தான் பேசு.
ரொம்ப சிறப்பா தானே பேசுறீங்க. பேசக்கூடிய பெருமையில ரொம்ப சரியா தான் இருக்கு.
ஆமாங்க, பேசல.
தப்பு தவறா பேசுறீங்களா? ஏன்னா நீங்க சரியா இருந்தா நான் சரியா இருக்க முடியும்.
எதுல?
நீங்க சரியில்லைன்னா நான் சரியா இருக்க முடியாது. இல்ல வேற எதுவும் இருக்கா?
ஆமா, எந்த இதுலயும் நீங்க என்னன்னாலும் சோதனை பண்ணி பாருங்க.
ஓஹோ, சரி.
எதுலையும் பிடிபட்டேன்னா நீங்க என்ன சொல்றீங்களோ நான் கேட்கிறேன்.
அப்ப இது வரைக்கும் எதுலையும் பிடிபட்டது கிடையாது, பிடிபட்டதே இல்ல.
பிடிபட்டதே கிடையாது, இது வரைக்கும் பிடிபட்டது கிடையாது, இனிமேலும் பிடிபட போறது கிடையாது.
என்ன சொல்ல வரீங்க?
ஆமா,
இது வரைக்கும் எங்கேயும் மாட்டதில்லை, இனிமே மாட்ட போறது இல்லை.
மாட்டவும் மாட்டேன், எப்பயும் மாட்டது பையகத்தில் உண்டு.
எப்பயுமே மாட்டதில்லை. வல்லவனுக்கு வல்லவன். அப்ப நீங்க இது வரைக்கும் மாட்டதே இல்ல.
மாட்டவே மாட்டேன்.
உங்க அப்பா எதுக்கு அனுப்பியிருக்காரு?
அப்பா காவலுக்கு அனுப்பி.
காவலுக்கு தானே அனுப்புனாரு.
ஆமாங்க, ஆமா, காவலுக்கிட்ட மாட்டினதில்லை.
காவலுக்கு உங்க அனுப்பியிருக்காருல்ல, என்ன வேலைக்கு அனுப்புனாரு? இது வரைக்கும் இங்க மாட்டது இல்ல. உங்க அப்பா கூப்பிட்டு கேட்கிறாப்ல, தம்பி வீரத்தேவா, நீ காட்டுக்கு வேட்டைக்கு போவேணாம், இன்னைக்கு ஒரு நாள் பக்கத்துக்கு மாயில மீன் இருக்கு, மீனை தூண்டிய போட்டு புடிச்சிட்டு வரான்னு சொல்றாரு.
ஆ ம் சரி.
தூண்டி போட்டு மீனை புடிச்சிட்டு வரா என்னென்ன கொண்டு போவீங்க?
தூண்டி போடுறதுக்கு கம்பு கொண்டு போவோம், நரம்பு கொண்டு போவோம், முள்ளு கொண்டு போவோம், மிதப்பு கொண்டு போவோம், புழு கொண்டு போவோம்.
இப்படித்தானே?
ஆமாங்க.
இதெல்லாம் இப்ப தனித்தனியா இருக்கு.
சரி,
இப்ப அதை தூண்டி கம்பா உருவாக்கணும். இப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? தூண்டி கம்பா உருவாக்கணும்னா
தூண்டி கம்பை உருவாக்கணும்னா முதல் கம்புல நரம்ப மாட்டணும், மாட்டணும்.
நரம்ப என்ன பண்ணுவீங்க?
மாற்றேன், மாற்றேன்,
நரம்ப நரம்ப என்ன பண்றீங்க?
மாற்றேன்.
ஆனா நீங்க மாட்ட மாட்டீங்க.
நான் மாட்ட மாட்டேன், நரம்ப மாட்டேன்.
நரம்ப மாட்டுவீங்க.
ஆமாங்க, ஆமா, மிதப்ப மாட்டுவோம்.
நரம்புல மாட்டிட்டீங்க இல்ல, நரம்புல என்ன மாட்டுவீங்க? மிதப்ப மாட்டுறது ஆனா நீங்களா?
நான் தான் மாட்டினேன், நான் தான்.
அதை மாட்டினது ஆனா நீங்க மாட்ட மாட்டீங்க.
அப்பா சொன்னதுனால மாட்டினேன்.
அப்ப அப்பா சொன்னா மாட்டுவேன், நீனே மாட்ட மாட்ட.
ஆமாங்க. நானா மாட்ட மாட்டேன்.
மாட்டுறியே மாட்டலையா?
மாட்டல.
இப்ப மாட்டல. மிதப்புக்கு அடுத்து என்ன மாட்டுவ?
முள்ள மாட்டேன்.
முள்ள மாட்டுறது நானா நீங்களா?
நான் தான் மாட்டினேன்.
ஆக மாட்டுனது ஆனா நீங்க மாட்ட மாட்டீங்க.
நான் தான். நான் மாட்ட மாட்டேன்.
இப்ப முள்ளுல என்ன மாட்டுவீங்க?
முள்ளுல புழுவை மாட்டுவோம்.
புழுவை மாட்டுறது நானா நீங்களா?
நான் தான் மாட்டினேன்.
ஆனா நீங்க மாட்ட மாட்டீங்க.
நான் மாட்ட மாட்டேன்.
இது வரைக்கும் மாட்டுறதெல்லாம் ஆனா நீங்க மாட்டாதாங்க.
மாட்டேன். நான் மாட்ட மாட்டேன்.
ஆனா மாட்டுறது
ஐயப்பா கொடுமை தானா? மாட்டினேன்னா அப்பா சொன்னதுனால மாட்டினேன்.
ஆக அப்பா சொன்ன வேலையை நீங்க பாக்குறீங்க.
ஆமா, அப்பா சொல்ல தட்டக்கூடாதுங்கிறதுக்காக.
அப்படித்தான் பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
இப்ப அப்பா வேலையை நீங்க பாக்குறீங்க.
அப்பா என்ன வேலை சொன்னாலும் அப்பா வேலையை பார்ப்பேன்.
அப்ப அப்பா வேலை எல்லாத்தையும் நீ பாப்பியா?
அப்பா வேலையை பார்ப்பேனா? அப்பா சொல்லக்கூடிய வேலையை பார்ப்பேன்.
அவர் சொல்லக்கூடிய கருத்து என்ன, சொல்லக்கூடிய சூட்சமம் என்ன, பெருமை என்ன அப்படின்னு பார்த்து அந்த கருத்துக்குள்ள என்ன இருக்குன்னு ஆராய்வீங்க.
ஆமாங்க.
பாத்திருக்கீல்ல?
ஆமாங்க.
மகிழ்ச்சி இருக்கட்டும்.
இருக்கு.
சட்ட கருத்து யாரு?
ஒண்ணுக்கு ரெண்டு பேர் உள்ள இருக்காங்க.
அதற்கு நீ பாக்குற ஒண்ணுக்கு ரெண்டு இருக்கா என்ன?
நான் பாக்குறேன்னா ஒருவருக்கு இருவர் உள்ள இருக்காங்க.
அதைத்தான் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
ஒருவருக்கு ரெண்டு யாரு இருக்கா?
ஒண்ணு என் தங்கச்சி வள்ளி, இன்னொன்னு என் ஆளு புள்ளி.
சரி, உங்க ஆளு குளின்றீங்க.
ஆமாங்க.
தங்கச்சி பேரு வள்ளியா?
தங்கச்சி பேரு வள்ளி. வள்ளிதான் வந்திருக்கு.
இல்ல வள்ளியா கேட்டேன். வந்திருக்கா?
ஆமாங்க.
அத வள்ளியா?
பேர் வள்ளி.
பேர் வள்ளி.
ஆமாங்க.
அதே வள்ளி வள்ளியான்னு கேட்டேன்.
ஆமா, வந்திருக்காங்க.
வள்ளியான்னு கேட்டேன்.
ஐயே, வந்திருக்காங்க.
பேர் என்னையா?
பேர் வள்ளி.
பேர் தான் வள்ளியான்னு கேட்டேன்.
பேர் தான் வள்ளி.
உங்க ஆளு பேர் என்ன?
ஏழு பேர் குள்ளி.
நான் கேட்கிறேன், இவ்வளவு தெள்ள தெளிவா எதை கேட்டாலும் பட்டு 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 பேசுறீங்களே.
ஆமா, சோத்துக்கு இது பண்ணிக்கிட்டு தர்றோம்.
ஆமா, நீங்க சோத்துக்கு என்ன பண்றீங்க? என்னையா
சுப்பிரமணிய கடவுளை வேண்டாம், அவர் வழி விடுறாரு.
வேலையா தானே?
ஆமாங்க.
ஒண்ணு மகிழ்ச்சி உண்டு, பெருமை உண்டு. பேசக்கூடிய சிறப்பு இந்த பூமியில இருந்தால் கூட உங்க சத்தத்தை காட்டு. உள்ள இருந்த சத்தம் ரொம்ப அபாரமா இருந்துச்சு.
ஆமாங்க.
சத்தமோட பெண்மங்கையில பார்த்து பெருமை சேர்க்கிறோம். உங்க பேரு?
என் பேர் வீரத்தேவன்.
அப்பா பேரு?
நம்பிராசன்.
அப்பா பேரு?
நம்பிராசன்.
அப்பா பேரு?
நம்பி.
ஏ அப்பா, ஏண்டா உங்க அப்பா தான் நம்பி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காமடா.
நம்பி. என்ன தெரியுமா உங்களுக்கு?
எத்த தண்ணி மனுஷன் இருந்தாரு, எவ்வளவு மரியாதையா இருந்தாரு.
எப்படி தெரியும்?
ஒப்பாட்டி அம்மா பேசி பேசிட்டு இருக்க.
என்ன எங்கப்பா உங்களுக்கு என்ன சொல்றீங்க?
எப்படிப்பட்ட மனுஷையா உங்க அப்பா நம்பி 96 வயசுல இருந்தாலும் கம்பி கட்டி உன் குடும்பத்தை காப்பாத்திக்கிட்டு இருக்க மனுஷன். அப்படிப்பட்ட ஆளுக்கு பிறந்துட்டு வெக்கமுள்ள வேண்டாம் அப்படி பேசிக்கிட்டு இருக்க.
கம்பி கட்டி பழிக்கிறாரா?
நம்பி தானே உங்க அப்பா கம்பி தானே கட்டாரு இருந்தாரு.
நம்பிதான். இல்ல, காட்டுல நாங்க வேட்டைக்கு தாங்க போவோம்.
ஐயோ, உங்க அப்பா கம்பி கட்டுற பார்த்து தானே பேசுறேன்.
எங்க பரம்பரை தொழிலே வேட்டையாடுறதாங்க.
ஐயா, உங்க அப்பா நம்பி கம்பி தான் கட்டுற மனுஷன்.
கம்பிலாம் கட்டலங்க.
கம்பி கட்டாரியா?
எங்க கம்பி கட்டினார் பாத்தீங்க?
பரமக்குடி, பார்த்திபனூர், மாயவரம், அந்த பக்கம் சீர்காழி, சிதம்பரம், இந்த பக்கம் நரிக்குடி, காரியவட்டி, வீரசோளம், எல்லா பக்கம் ஓப்ப மரத்துல ஒட்டி இருக்கு.
எங்க அப்பா வேற ஒட்டி இருக்கா.
ஆமா, இது நம்பி கட்டுற கம்பிங்க, நம்பி கட்டுற கம்பிங்க போட்டிருக்க.
என்ன ஐயா, அது சென்றிங்க போடுற கம்பிங்க. எங்க அப்பா வேற நம்பி. அப்படியா? அந்த நம்பி வேற. அது ராமேஸ்வரம் பாம்பன் பாலத்துக்கு போட்ட கம்பி.
அப்ப இது
இது வேற நம்பி. குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் எங்க அப்பா.
நான் கூட நம்பி கட்டுற கம்பின்னு போடவ அவர் தான் கட்டிக்கிட்டு அவர் இல்லையா?
இல்ல இல்ல, அது இல்ல. எங்க அப்பா காவல் காப்பா விவசாயம் பாப்பா.
சரி, மகிழ்ச்சி உண்டு. உள்ள இருக்கிறது யாரு?
ஒண்ணு என் தங்கச்சிங்க.
தங்கச்சிக்கு முன்னால சொன்னீங்க ஒண்ணும் உள்ள.
என் ஆமாங்க.
உங்கால் ஒண்ணு பார்க்கணும், பெருமை சேர்க்கணும்.
ம்.
ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்க ஆனந்தராசு, நாடக உலகத்துல இம்பூட்ட காசு பணம் சம்பாதிக்கலாம், எவ்வளவோ பெருமைகளை சேர்க்கலாம், சொத்து பத்தி எவ்வளவு வேணா சேர்த்துக்கலாம்.
என்ன? சரி. ஆமாங்க.
ஆனா பழச மறக்கூடாது.
ஆமாங்க.
கொரோனா காலகட்டத்துல எல்லாரும் டெங்கு காய்ச்சல், குளிர் காய்ச்சல், மலேரியா காய்ச்சல், எத்தனை காய்ச்சல் சிரமப்பட்டாங்க.
கொரோனாவில் ரொம்ப சித்திரவத்தாங்க.
ஆனா எனக்கு தெரிஞ்சு மூளை காய்ச்சல் வராம தப்பிச்ச ஒரே கோமாளி நாடக உலகத்துல நீ ஒருத்த மட்டும்தான்.
ஆமாங்க.
எப்பயுமே நீ நல்லா இருக்கணும். சங்கரனுடைய தயவால இன்னைக்கு நேரத்தில் இல்ல, இன்னும் 90 வயசானாலும் மூளை காய்ச்சல் ஆனந்து உனக்கு வராது, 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 வரவே வராதுடா.
ஏன் வராது?
ரொம்ப சந்தோஷம் சாமி. இவ்வளவு ஒரு முன்னக்கூடியே எனக்கு மூளைக்காய்ச்சல் வராதுன்னு சொல்லி உங்களுக்கு எப்படி சாமி தெரியும்?
எப்படி வர?
என்ன?
மூளை இருந்தா மூளை காய்ச்சல் வரும்.
அப்புறம் மூளையில தானா?
அட சண்டாளத்தனமே ஓடியாத்தா. ஒரு வர்றன்னைக்கு பூரா எனக்கு சித்திரவதை, பாதி உசிரை வாங்கிக்கிட்டே விடுறது.
என்ன என்ன விதை?
மற்ற ஆளை பூரா நான் விரட்டுவேன், இவர் வந்தாரு என்னைய விரட்டு.
மாப்பிள, அவர் உன் சொன்னோடி ஏற்கனவே கவட்டியில போயிட்டான்.
ஓடியாத்தா இருல.